நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இயக்கச்சி சந்தியில இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அது 33 ஏக்கர் காணி. ஃபுல்லாக தென்னை வச்சிருக்கிறாங்க. காணி ஃபுல்லாக தென்னை வச்சு பைப்லைன் சிஸ்டமும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதோட இந்த தென்னைகள் வச்சு 6-7 வருடங்கள் ஆகின்றன. எல்லாம் தென்னையெல்லாம் காய்க்கின்ற பருவத்தை நெருங்கிய வண்ணம் இருக்கின்றது. இந்த காணி நீங்கள் விற்பனைக்கு இருக்கிறதால இந்த காணிக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் 36 லட்சம் மாத்திரமே. ஒரு ஏக்கர் 36 லட்சம் மாத்திரமே. ஏ9 ரோட்லேருந்து சரியா 700 மீட்டர் தூரத்தில் இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும்னு சொன்னால் இந்த திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த 33 ஏக்கரும் சரியாக முறையாக வேலி அடைக்கப்பட்டு எல்லை போடப்பட்டு ஆவணங்கள் மிகவும் சீரான முறையிலும் காணப்படுகின்ற காரணத்தினால் நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த காணியை நேரடியாகவே சென்று பார்வையிட்டு இந்த காணியை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். இந்த காணி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய காணிகள் பார்க்கணும்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோட இயக்கச்சியில் வேறு ஏதும் காணி உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும்.